இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
என்ன தலைவரே, நீங்களாம் செய்ய மனசு வச்சா முடியாதா தலைவரே? இவ்வளோ இந்த ஊருக்குள்ள எவ்வளோ காரியம் நல்ல காரியம் செய்ய வேண்டியிருக்கு.
என்ன வாசகன்னா இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம என்னென்ன காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறோம்?
சரி,
பொதுமக்கள் தரப்புல இருந்தும் கொஞ்சம் சப்போர்ட் வேணும்.
கொஞ்சம் சப்போர்ட் இருக்கே உங்களுக்கு.
சரி, அதெல்லாம் போட்டும்.
சரி, போட்டிருக்கே தான் போடுங்க, மாதிரியா போட்டுருக்குறோம்.
போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்க நீங்க?
தலைவரே தலைவரே தலைவரே
ஆ வா முருகா, என்ன
தலைவரே, அந்த பெட்டிஷன் மாணிக்க கீழே இருந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான்.
எடுத்துட்டு போட்டோம், அதுக்கு உனக்கு என்ன?
நாடுகாணி ரோட்டுக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கான். மானம் கப்பல் ஏறிடும்.
நாடுகாணி ரோட்டுக்கா?
ஆமா,
இதை விட முடியாதே.
அப்புறம் பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க?
அட நீ வேற கிளம்பியா?
നമസ്കാരം. എന്തെങ്കിലും സംഭാവന തരണം
എന്തിനു വേണ്ടിട്ട്?
ചേട്ടാ. നമ്മുടെ വർഷങ്ങളായിട്ട് നാടുകാണി ഈ റോഡേ വളരെ മോശമായിട്ട് കിടക്കുക. അപ്പൊ ആ റോഡ് പണിക്ക് വേണ്ടിയിട്ടുള്ള ഒരു പിരിവാണ്.
അത് ആവശ്യമാണ്.
ആ പല പരാതിയും കൊടുത്തു, ഒരു രക്ഷയില്ല. ഇനി നമ്മൾ ഇറങ്ങി വല്ല പിരിവ് എടുത്തിട്ട് റോഡ് നന്നാക്കാന്നുള്ള പ്ലാനാണ്. എന്തെങ്കിലും സംഭാവന ചെയ്യണം. ഒരുപാട് പരാതി കൊടുത്തു, ഒരു പരിഹാരമില്ല. ഏതാണ്ട് പോടുங்க കേട്ടോ. റോഡ് പണി, റോഡ് പണിക്ക, ഏ റോഡ് പണിക്കാ. ഹലോ, ആ ഒരു ചെറിയ സംഭാവന ചേട്ടാ.
ഇതെന്തിനാണ് സംഭവം?
ഇത് നമ്മുടെ റോഡ് പണിക്ക് വേണ്ടിയിട്ട് വർഷങ്ങളായിട്ട് റോഡ് ഈ അവസ്ഥയിലാണ്. എന്തെങ്കിലും സംഭാവന ചേട്ടാ. അഞ്ഞൂറ് രൂപ ഉണ്ട്, ബാക്കി വേണോ?
ഈ റോഡ് പണിക്ക് വേണ്ടിട്ടല്ലേ? അഞ്ഞൂറ് വെച്ചോളി.
அண்ணே வணக்கம். ஏதாவது போட்டுங்களேன்.
எதுக்கு அது?
இது நம்ம ரோடு வேலைக்கு.
எந்த ரோடு வேலைக்கா?
ஆமா, எத்தனை வருஷமா இப்படி கிடக்குது.
என்ன ஒரு அது முன்னாடி ஒன்று பண்ண வேண்டாமா
அரசு எட்டி பாக்குறதே இல்லை. நம்ம ஊர் மக்கள் சேர்ந்து சேர்ந்து பண்ணுவோம்.
அப்படிங்களா?
போடுங்க.
இதாக போடு போதுல, இது போதுல.
ஆ ஓகே. ஆ ஆ போதும் போதும். Thank you thank you.
Okay thanks.
Ah right right.
Manickam, என்ன பண்ணிருக்க நீ?
ஆ
இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே உனக்கு?
என்ன தேவையில்லாத வேலை சொல்லிட்டீங்க?
என்ன இதெல்லாம்? நாடுகாணி சாலை சீரமைப்பதற்காக.
ஆ இந்த ரோடு வேலை கிடக்குதுக்குள்ள தெரியாத தலைவரே?
ரோடு வேலை கவர்மெண்ட் பார்க்கல.
ரோடுன்னா அதெல்லாம் பிடபிள்யூடி கிட்டப்பா.
என்ன தலைவர், அது பிடபிள்யூடிக்கு போய் சொல்லுங்க.
இந்த பாரு, அது செய்ய வேண்டியதில்லை, நாங்க செய்வோம்.
ஆ
இதெல்லாம் நீ செய்யக்கூடாது.
இதுவரை செய்யலைங்களே நீங்க
நீ முதல்ல போ, வீட்டுக்கு போ. சும்மா தேவையில்லை எப்ப பார்த்தாலும் பெட்டிஷன் போடுறது, கம்ப்ளைண்ட் அனுப்புறது, வேற பொழப்பு இல்லையா உனக்கு?
தலைவரே. தலைவரே நீ தலைவர் நீங்கள் சொல்றது கேளுங்க. நம்ம முதலமைச்சர் இதெல்லாம் தெரிஞ்சா உங்களுக்கு தான் கேவலம். நம்ம ஊரு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுங்களா மக்கள்?
மாணிக்கம், இந்த ஒரு ரோட நீ விடு.
ஆ ஆ ஆ ஆ
நீ கோயம்புத்தூர் போய் பாரு, திருச்சி பாரு, சென்னை பாரு, எல்லாம் நாலு வரி சாலை, எட்டு வழி சாலை. எங்க முதலமைச்சர் போட்டதானே?
அது புரியுது தலைவரே. அவர் எல்லா ஊருக்கும் நல்லது செய்யறாரு. இந்த பிரச்சனை பத்தி அவரை கவனத்துக்கு கொண்டு போங்க. குண்டு குழியான ரோடும் அதுக்கு ஒரு டோலும்
இவர் வேணும்னே பண்றாரு.
வேணும்னு பண்ணல. நீங்க அரசு இதுக்கு பண்ணலன்னா நாங்க ஊர் மக்கள் சேர்ந்து பிச்சை எடுத்து நாங்க ரோடு போடுவோம்.
இதை பாரு மாணிக்கம், இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னு சொன்னா இதெல்லாம் ஒரு கெட்ட சொன்னா புரியும் பாரு.
ஆ
இந்த பாரு, நீ போ, நான் இப்போ நான் பேசுறேன், இப்போ நான் பேசுறேன், இப்போ நான் பேசுறேன்னு சொல்றேன்ல.
ஆ சரி, இதுக்கு நீங்க ஒரு முடிவு எடுக்கிற தலைவரே. ஆ நீங்க பேசுங்க.
ஆ உடனே நான் ஏற்பாடு பண்ண.
தலைவரே, நீங்க இதை சும்மா விட்டுருக்க கூடாது தலைவரே. தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல.
பாரு முருகா, அவர் சொன்னதுலேயும் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா இந்த ரோடு வழியாக தான் கேரளா, கர்நாடகா, ஏன் இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள்லேருந்து இங்கே தான் நீலகிரிக்கு வர்றாங்க.
அது சரி தலைவரே, அதுக்காக இவர் பண்ணலாமா?
இல்லை, இப்படி ஒரு ரோடு இருந்தால் அது யாரு கெட்ட பேர்? நமக்கு தானே கெட்ட பேர்.
நீங்க தலைவர்கிட்ட பேசுங்க தலைவரே.
நீ சும்மா இரு, நான் பேசிடுறேன்.
மாவட்டம் வேண்டாம், ஏன் நானும் நேரடியாக சிஎம் கிட்ட பேசிடுறேன். என்ன
சரிங்க தலைவரே, உடனே பேசுங்க தலைவரே.
மாண்புமிகு முதல்வர் அவர்களே, ஒரு எளிய தொண்டன் உங்களுக்கான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த கூடலூர் நீலகிரி மாவட்டம் இந்த நாடுகாணி சாலை ரொம்ப குண்டு குழியுமா இருக்குது. வர்ற போகிற வண்டியெல்லாம் அவ்வளோ அவஸ்தைப்பட்டு குழந்தை குட்டிங்க டூரிஸ்ட் எல்லாம் அப்படி தான் போகிறாங்க. அதனால் தயவு செஞ்சு மனசு வச்சு இந்த ரோடை கொஞ்சம் எங்களுக்காக சரி பண்ணி கொடுங்க ஐயா. உங்களை நான் கரம் கூப்பி கேட்டுக்கிறேன்.